வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரைய ராசிநாதன் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் உச்சமடைகிறாரு. ஆறாம் வீட்டில் வந்து உச்ச பலத்தோடு இருக்காரு. ஆனால் ராகு இருக்கார். ராகு இருக்காரு ஒரு சின்ன மைனஸ் தான். மாதத்தோட ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து வரும். மனக்குழப்பங்கள் வேறு வரும். ஏன்னா ராகு வந்து சுக்கிரனோட சேரும்போது மனக்குழப்பங்கள் வரும். எதை பற்றி நீங்கள் யோசிக்கிட்டே இருப்பீங்க, இல்லை எதை பற்றி யோசிக்க உங்களுக்கே தெரியாது, ஆனால் யோசிச்சுட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி மனக்குழப்பத்தை வந்து இந்த மாதத்தோட தொடக்கத்தில் வந்து இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. மாதத்தோட தொடக்கத்தில் நான் சொன்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும். அதுவுமே பெரிய அளவுக்கு இருக்காது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான் வர மாதிரி இருக்கும். வேற ஒன்றும் பெருசாகலாம் வராது, எதுவும் பயப்பட வேண்டாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆனால் அந்த மாதத்தோட இறுதியில் 24ஆம் தேதியிலேருந்து சுக்கிர பயிற்சி நடைபெறுது. சுக்கிரன் எங்கே வராரு? பயிற்சியை ஏழாம் இடத்துக்கு வராரு. ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு வருவது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்பை தரும் துலாம் ராசிக்கு. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியாகி குருவோட வேற சேர்றாரு. இது வந்து இன்னும் அதிர்ஷ்டத்தை தரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏற்கனவே குரு வந்து உங்களோட ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சுக்கிரனும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்த்தா மிகப்பெரிய யோகம் வரக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். சொன்ன மாதிரியே மாதத்தோட ஆரம்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே 15ஆம் தேதிக்கு அப்புறம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. துலாம் ராசிக்கு ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை மிக அற்புதமான மாதம், சிறந்த மாதம். இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க துலாம் ராசிக்காரர்கள். ஏப்ரல் மாதம் வந்து ஒரு தொட்டதெல்லாம் தொங்கும். நான் முயற்சி பண்ணினா கண்டிப்பாக நடக்கக்கூடிய மாதம். ஆனால் மாதத்தோட ஆரம்பத்தில் யாரையும் நம்பாதீங்க. அதே மாதிரி அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். யாரையும் நம்பக்கூடாது, அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது, யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாது. இது வந்து மிக மிக எங்கள் மாதத்தோட தொடக்கத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்தாலுமே அவசரப்படுத்தும் உங்களோட கிரகநிலைகள். அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும். ஒரு தடவைக்கு 4 தடவை யோசித்து முடிவெடுக்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது சூரிய பயிற்சி. சூரியன் உங்களுக்கு யார்? 11ஆம் அதிபதி. அவர் வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. இதனால் என்ன நடக்கும்? ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் லாபங்கள் வந்து அதிகமாக வருங்க துலாம் ராசிக்காரருக்கு. சொந்த தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய லாபங்கள் உண்டாகும். புது தொழில்கள் உருவாகும். புது முதலீடுகள் பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும். திருமண வாய்ப்புக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் கல்யாணம் முடிச்சிருந்தாலுமே ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும், நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில், ஏப்ரல் மாதத்தில். சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வருமானம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, தொழிலில் எந்த விதமான இதுவுமே இல்லை, ஏதோ வருது போய்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு தலைகீழாக மாறக்கூடிய மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு புதுமயமான ஒளிவட்டம் தெரியக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும் துலாம் ராசிக்கு. உங்களுக்கு வந்து 6ல் வந்து ராகு இருக்காரு. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றியை கொடுக்கக்கூடிய அடி. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க நிரந்தரமான வேலை அமையும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு அப்புறம்.
ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு வந்து 2ஆம் அதிபதி வந்து இது செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து போகிறாரு. 4ஆம் இடத்துக்கு போய் ராகுவோடு வந்து சேர்றாரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பணம் கொடுக்கறது, வாங்குறது, ஜாமீன் கேட்டு போகிறது, யாரோட பணத்துக்காண்டியும் உங்களோட இதை வந்து ஏற்றிக்கிறது, பணத்தை ஏற்றுக்கிறது, நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஏற்றுக்கிறது, நண்பர்களோ உறவினர்களோ யாருக்குமே பண விஷயத்தில் வந்து கவனமாக இருங்க. பண விஷயத்தில் உதவி பண்ணுறது கவனமாக பண்ணணும் துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம். இதுவரை ஏதாவது வம்பு வழக்கு தீராத பிரச்சனை இருந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து சரியாகுங்க. ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பிரவேசி வந்து நடக்கும். சுக்கிர பிரவேசிக்கு அப்புறம் வம்பு வழக்குகள் வந்து ஏதாவது தீர்வு காணாமல், இல்லை கோர்ட்டு பிரச்சனை, ஏதாவது இடத்தகராறு, உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளேயே ஏதாவது தகராறு இருந்துச்சுன்னா அந்த தகராறு வந்து தானாகவே முடிவுக்கு வந்துடும். நீங்கள் சுக்கிர பகவான் எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருவார். இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்வது உங்களோட கையில் தான் இருக்குது. துலாம் ராசிக்காரருக்கு ஒரு நல்ல மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏதாவது கடன் 12ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். வெளிநாட்டு போகணும், துலாம் ராசிக்காரருக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை ஒரு சில துலாம் ராசிக்காரர்களுக்கு. அப்படி வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். துலாம் ராசிக்காரர்கள் யாராவது வெளிநாட்டு போகணும்னு ஆலோசிச்சிங்கன்னா விசா அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த மாதங்கள் வந்து வெளிநாட்டு போகக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு வந்து அமையும். துலாம் ராசியாக கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து அமோகமான பலனாக இருக்கும். இந்த மாதம் வந்து நல்ல நண்பர்கள், உங்களை புரிஞ்சு கொள்கிற நண்பர்களாக உங்களுக்கு வந்து அமைவாங்க, தேடி வருவாங்க, நிறைய உதவிகளை வந்து பண்ணுவாங்க. ஆனால் பண விஷயத்தில் அவங்கள்ட்டையும் ஜாக்கிரதையாக இருக்கிறது மிக மிக நல்லது. பண விஷயத்தில் கவனமாக இருக்குங்க. நிறைய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க, உங்களுக்கு உதவியெல்லாம் செய்வாங்க. நீங்கள் உதவியோடு வச்சுக்கோங்க. பண உதவி வந்து கேட்டாலும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி எதுவும் அவங்களுக்காண்டி ஏற்று போட வேணாம். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் துலாம் ராசிக்காரங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. துலாம் ராசிக்காரங்க நிறைய தடைகள் வந்திருக்கும். எக்ஸாமில் தடை, படிக்கிற தடை, இப்போ ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதம் வந்து கிடைக்கக்கூடிய மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த மாதத்தை வந்து சூப்பரான மாதமாக வந்து அமைச்சிக்கலாம். ஓவராலாக துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா இது வந்து கூட்டுத்தொழில் அமோகமாக இருக்கும், தொழில் வந்து அமோகமாக இருக்கும், பணவரவு அதிகமாக இருக்கும், சொந்த பந்தங்கள் வந்து தானாக வந்து பேசுவாங்க, சுப விரயங்கள் வந்து இந்த மாதம் ஏற்படும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரருக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி வரைய ஒரு சில தடங்கள் இருந்தாலும் ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். முயற்சி மட்டும் கைவிட வேண்டாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த பதிவு.